Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மழைப்பொழிவை எப்படி வந்து மெஷர் பண்ணுறாங்க. ஸோ ஒரு மழை பெய்யுது அப்படின்னா இத்தனை எம்எம் வந்து மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு டிவியில் சொல்கிறாங்களே, அது வந்து எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து ஸ்டாண்டர்ட் ரெயின் கேஜ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஸ்டாண்டர்ட் ரெயின் கேஜில் மெயினாக வந்து இந்த ஒரு மெஷரிங் ஜார் இருக்கும். இந்த மெஷரிங் ஜார் பார்த்திங்க அப்படின்னா 10 mm rainfall, அதாவது ஒவ்வொரு இதுக்கும் வந்து 10 mm இருக்குது. அது மாதிரி வந்து நம்ம 200 சென்டிமீட்டர் ஸ்கொயரை வந்து நம்மளால் வந்து மெஷர் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஒரு கேஜை வச்சு தான் வந்து டெய்லியும் வந்து எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு நியூஸில் வந்து சொல்கிறாங்க. இது வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து மெயினான பிளேஸில் வந்து வச்சுருப்பாங்க. ஒரு ஓப்பன் லேண்டில் இதை வச்சு மெஷர் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஜார் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வந்து இந்த மெஷரிங் ஜாரை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த ஃபனல் மாதிரி இருக்கிற இந்த கோனிக்கல் போர்ஷனை வந்து மேலே வச்சுருவாங்க. இந்த கரெக்டாக வந்து இந்த ஃபனலோட அடிப்பகுதி வந்து அந்த மெஷரிங் ஜாரில் விழுகிற மாதிரி இருக்கும். ஸோ இதை வச்சுட்டு ஓப்பன் லேண்டில் கொண்டு போய் வச்சுருவாங்க. ஓப்பன் லேண்டில் வச்சுட்டு ஒவ்வொரு 24 மணி நேரத்துலையும், அதாவது காலையில் 8:30 மணிக்கு வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க, எவ்வளோ வந்து அதில் மழை வந்து கலெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு. அதில் வந்து 1 mm வந்து மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம்னா அது வந்து ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு வந்து எவ்வளவு அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு 1 mm அப்படின்னா ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு 1 லிட்டர் வந்து பெஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து ஒரு திருப்பூர் இந்த மாதிரி ஒரு சிட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சிட்டி வந்து எவ்வளோ கிலோமீட்டரோ அந்த கிலோமீட்டருக்கு எவ்வளவு மழை பெஞ்சிருக்கு, எவ்வளோ குவான்டிட்டி ஆஃப் வாட்டர் வந்து பெஞ்சிருக்கு அப்படிங்கிறத மெஷர் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து 5 mmக்கு கீழே இருந்தது அப்படின்னா அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. 5 mmக்கு மேலே வந்ததுனா தான் 1 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு, அப்போ 10 mm அப்படின்னா 1 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி தான் வந்து ரெயின்ஃபாலை வந்து நம்ம மெஷர் பண்ணுறோம். ஸோ இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாண்டர்ட் ரெயின் கேஜ் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.